பின்னணி பாடகி kalpana தமிழ்ல மட்டும் இல்ல, தெலுங்கு இந்த மாதிரி நிறைய மொழி திரைப்படங்கள்ல நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. தமிழ்ல தாஜ்மஹால், ரஜினி முருகன், மாமன்னன், மனிதன், என் ராசாவின் மனசுல அப்படின்னு நிறைய படங்கள்ல நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. இவங்களோட குரல் வளம் ரொம்பவே அழகா இருக்கும். நிறைய ரசிகர்கள் இருக்காங்க இவங்களுக்கு. ஸோ இவங்க தெலுங்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியிலையுமே கலந்துருக்காங்க. தெலுங்கானாவோட ஹைதராபாத் மாவட்டம் நிசாமாபாத் நகர்ல இருக்கிற ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல தான் இவங்க வசிச்சு வந்தாங்க. அவங்களோட வீடு கடந்த 2 நாட்களா திறக்கப்படாம பூட்டி இருந்திருக்கு. இதை பார்த்து அக்கம் பக்கத்தினர் வந்து சந்தேகம் அடைஞ்சிருக்காங்க. அந்த குடியிருப்புல வசிச்சவர்கள் இது குறித்து போலீசாருக்கு உடனே தகவல் கொடுத்திருக்காங்க. தகவல் அறிஞ்சு விரைந்து வந்த போலீசார் வீட்டோட கதவை உடைச்சு பார்த்திருக்காங்க. அங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. அங்க kalpana மயங்கி விழுந்து கிடந்திருக்காங்க. அவங்கள உடனே மீட்டு பக்கத்துல இருக்கிற மருத்துவமனையில அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்க அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டது மருத்துவ பரிசோதனையில தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு செயற்கை சுவாச கருவி உதவியோட உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு kalpanaவை காப்பாத்தியிருக்காங்க. இதை தொடர்ந்து கண் விழித்த kalpana கிட்ட போலீசார் வாக்குமூலம் வாங்கியிருக்காங்க. அப்போ kalpana ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதாவது தூக்கம் இல்லாத காரணத்தினால அதிக எண்ணிக்கையில நான் தூக்க மாத்திரையை எடுத்துக்கிட்டேன். மருத்துவர்கள் பரிந்துரைத்ததை விட அந்த அளவை விட நான் தவறுதலா நிறைய மாத்திரையை போட்டிருக்கேன். அதனால தான் வீட்டில் நான் மயங்கி விழுந்திருக்கேன். ஆனால் நான் தற்கொலைக்கெல்லாம் முயற்சி பண்ணலை அப்படின்னு அவங்களே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் kalpanaோட மகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுமே ஒரு சில விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னோட அம்மா இப்போ ரொம்ப நல்லா இருக்காங்க. நிறைய பேர் வந்து ப்ரேயர் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எங்கள் அம்மாவுக்கு இப்போ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. மன அழுத்தம் காரணமாக அம்மா மருத்துவர்கிட்ட போயிட்டு சில ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்திருக்காங்க. தூக்கமின்மை காரணமாக அவங்க பரிந்துரைத்ததுபடி டெய்லியுமே மாத்திரை வந்து எடுத்து வர்றது வழக்கம் தான். அந்த வகையில் அவங்க எடுத்துக்கிட்ட மாத்திரை கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அம்மா தற்கொலை முயற்சியெல்லாம் செய்யலை, தயவு செஞ்சு தப்பான ஒரு விஷயத்தை பரப்பாதீங்க அப்படின்னு அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ kalpanaோட பாடல்கள் யாருக்கெல்லாம் அவங்களோட குரல் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.